இந்த வயசுலேயும் வந்து இவ்வளவு கடுமையான உழைப்பு உழைக்கணுமா அப்படின்னு சில பேர் பேச நானே கேட்டிருக்கேன். எதுக்காக இவ்வளோ தூரம் அவர் மெனக்கெடணும்? சும்மா உட்காந்து எல்லோரும் போல ஒரு படத்தை எடுத்துகிட்டு போயிட வேண்டியதானே, கமர்ஷியலாக படத்தை எடுத்துகிட்டு போக வேண்டியதானே. இப்போ எல்லாருமே கமர்ஷியலாக தானே படம் எடுக்கிறாங்க, அதே மாதிரி எடுத்துகிட்டு போக வேண்டியதானே. இவர் ஏன் கலை நுணுக்கங்கள், அந்த கம்ப்யூட்டர் உத்திகள் இதெல்லாம் ஏன் மெனக்கெட்டு இதை கொண்டாந்து நிறைய செலவு பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், இன்றைக்கி அவர்களையெல்லாம் யாரும் பேச போகிறதில்ல, எதிர்காலத்தில் வந்து யாரும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் எதிர்காலத்தில் வந்து இந்த மாதிரி சினிமாவில், தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல, இந்திய சினிமாவுக்கே ஒரு வழிகாட்டியாக முன்னோடியாக இருந்தவர் கமல்ஹாசன், கலைஞானி கமல்ஹாசன் அப்படிங்கிறத நாளை உலகமும் பாராட்டும் போது தான் அந்த வழி அவங்களுக்கு தெரியும். அடடா, நம்மளும் இந்த மாதிரி செய்யலையே அப்படிங்கிறது. இப்போ அவர் எல்லாம் பிரமாதமாக இந்த, அதாவது அந்த அன்பறிவு படம் இருக்கு இல்லையா, அந்த அன்பறிவு படம் வந்து ஒரு அளவுகோலாக இருக்கும், இந்திய சினிமாவுக்கு ஒரு அளவுகோலாக இருக்கும். நீங்கள் 1000 கோடியில் எடுங்க, 2000 கோடியில் எடுங்க. இப்போ ராஜமௌலி 1000 கோடி 1500 கோடியில் எடுக்கிறாரு. எல்லாமே வந்து இந்த கிராஃபிக்ஸ் உத்தியில் தான் சொல்லுவீங்களே தவிர அந்த உத்தியிலையும் மிகவும் ஒரு கதை நயத்தோட, கலை நயத்தோட, கதை அம்சத்தோட சொல்லணுங்கிற ஒரு இது இருக்காது. இப்போ பாகுபலி எடுத்துக்கோங்க, அதில் பிரம்மாண்டம், சண்டை காட்சிகள், இதுதானே பேசப்பட்டது. வேறு அதே மாதிரி எடுக்க முடியாதா? மற்றவங்களும் எடுக்கலாம்ல, எடுக்க முடியும்ல. ஆனால் மற்றவர்களாலும் எடுக்க முடியாதது செய்யணும். அது வந்து நம்ம கலைஞானி கமல்ஹாசனுடைய ரத்தத்திலேயே ஊறி இருக்குங்க. அதாவது அவங்க அப்பா வந்து சீனிவாசன் என்ன பண்ணாருன்னா, நம்ம சண்முக அண்ணாச்சி, டி.கே. சண்முக அண்ணாச்சிகிட்ட கொண்டு விட்டுட்டார். இவன் கலை உலகத்துக்கு தான், இவன் அவனை கலை உலகத்துக்கு நான் அர்ப்பணிச்சிட்டேன், நீங்கள் அவனை மனுஷனாக்கணும், நடிகனாக்கணும் அப்படின்னு சொல்லி பொறுப்பை சண்முக அண்ணாச்சிட்ட விட்டார். சண்முக அண்ணாச்சி, ஆமாம் ஆமாம், உங்கள் இதில் வந்து 2 வக்கீல் இருக்காங்க, அப்புறம் பெண் வந்து பட்டதாரி, நீங்கள் அவங்களுக்கு எல்லாம் செஞ்சுருக்கீங்க, இவர் யாரும் கலை உலகத்தில் இல்லை, ஆகவே இவரை நாங்கள் எங்கள் பொறுப்பில் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன வயசு கமலஹாசனை அவங்க அப்படியே தத்து எடுத்துக்கிட்ட மாதிரி வச்சுக்கிட்டாங்க. இவர் அந்த வசனமெல்லாம் பேசிக்காமே அப்படின்னு சண்முக அண்ணாச்சி சொல்லும் போத அவர் உடனே நம்ம இல்லற ஜோதி படத்தில் வந்து நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து அனார்கலி வசனத்தை பேசுவார்.
மாசற்ற பொன்மணி அந்த அப்படிங்கிற அந்த வசனமெல்லாம் அதை அப்படியே பேசி காட்டுவார் அந்த வயசில். அது சண்முக அண்ணாச்சிக்கு பிடிச்சி போச்சு. அது மட்டும் இல்லை, இவரை மையமாக வைத்து சில நாடகங்கள்லாம் போட்டாங்க. அந்த நாடகத்திலெல்லாம் தப்பு தவறு இல்லாமல் வசனங்களை சரியாக உச்சரித்ததோடும் இல்லாமல் எல்லாரையுமே வியக்க வச்சுட்டாரு. அப்போ அண்ணாச்சி சொன்னார், இந்த பாருப்பா கமல், சில பேர் வந்து வேலைக்கு அரசு வேலைகளுக்கு போயிட்டு அப்புறம் சாயங்காலமாக வந்து ட்ராமா போடுறாங்க. இப்போ நம்ம பாலச்சந்திரா இருக்கட்டும், நாகேஷாக இருக்கட்டும், நம்ம மேஜர் சுந்தரராஜன் ஆகட்டும், இவங்கெல்லாம் அரசு ஊழியர் அந்த பணிகளில் இருந்துட்டு சாயங்காலமானவொன்னே நடிக்க வர்றாங்க. நீ முழு நேரமாக நடிக்க வந்திருக்க இந்த நாடகத்தில். ஆகவே நீ இந்த நாடகத்தை நீ முழுமையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உன்னுடைய எதிர்காலத்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதை அப்படியே அவர் உள்வாங்கிக்கிட்டார். உள்வாங்கிக்கிட்டது மாத்திரமில்லை, ஔவையார் வேஷம் போடுவார் சண்முக அண்ணாச்சி. கிழவி வேஷம், ஔவையார் கிழவி வேஷம் போடுவார். இந்த இது எப்படி போடுறாங்க இந்த வேஷம்? அவர் அண்ணாச்சி ஆம்பளை, மீசை எடுத்துடலாம் ரைட்டு. மற்ற அந்த சுருங்கினது, முகம் சுருங்கினது, தசை சுருங்கினது, இந்த இதெல்லாம் எப்படி போடுவாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு அந்த மேக்கப் போடுற இடத்துக்கு வெளியவே நின்றுக்கிட்டு இருந்திருக்காரு நம்ம கமல்ஹாசன். இது அந்த மேக்கப் மேன் அந்த அசிஸ்டண்ட்டு பார்த்துட்டு அண்ணாச்சிட்ட போய் சொல்லிட்டாரு, அந்த பையன் வந்து எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கான் சார், மற்ற பையங்க மாதிரி இல்லை சார், மற்ற பையங்கள்லாம் எங்கிட்ட போயிட்டானே, இந்த பையன் மாத்திரம் எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கான் சார், கண்டிச்சு வைங்க சார் அப்படின்னதுக்கு சமூக அண்ணாச்சி என்ன சொன்னாராம், இல்லை இல்லை, அவனுக்கு இருக்க ஆர்வம் இருக்குது பார்த்தியா, அவனை எதிர்காலத்தில் எங்கேயோ கொண்டு நிப்பாட்ட போகுது, அவனை உள்ளே விடு, உள்ளே கூட்டு வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு வந்துட்டார். அந்த ஔவை சண்முகம், டி.கே. சண்முகம் அண்ணாச்சி வந்து ஔவையார் வேஷம் போட்டதை அருகிலிருந்தே பார்த்ததனுடைய விளைவு அவர் மனதில் ஒரு ஔவை சண்முகி அழுத்தமாக பதிந்து விட்டார். இதை ஒரு தடவை இவர் நம்ம கலைஞானியே ஒப்புக்கொண்ட விஷயந்தான், ஒத்துக்கொண்ட விஷயந்தான். நான் ஔவை சண்முகி எடுப்பதற்கு உத்வேகமாக இருந்தது, காரணமாக இருந்தது அண்ணாச்சி தான், சண்முக அண்ணாச்சி தான். அவருக்கு நான் ஒரு நன்றி கடன் செலுத்தணுங்கிறதுக்காக தான் ஔவை சண்முகின்னு அவர் பேரை நான் வச்சேன் அப்படின்னு சொன்னார். ஆக இந்த மாதிரி அந்த கலை தாகம், அந்த கலை ஊற்று, அந்த இதெல்லாம் அப்படியே உள்ளே இருந்து வரணும், இயல்பாகவே இருக்கணும். அந்த இயல்பாகவே இருக்கிறதுனால தான் இந்த 70 வயசுலேயும் அவர் இந்த மாதிரி கலை அந்த முன்னேற்றத்தில் என்னென்ன மாதிரி மாறுதல்கள் செய்யலாம், விஞ்ஞான வளர்ச்சியை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறலாம் அப்படிங்கிறத சிந்திக்கிறாரு.
இப்போ 18ஆம் தேதி நமக்கு முக்கியமான சில செய்திகள்லாம் கிடைக்கும். அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கிடைக்குங்கிறத சொல்லியிருக்கேன், என்னென்னங்கிறத சொல்லலை. ஆனால் அன்றைக்கி நமக்கு கிடைக்கும். சரி, அதுக்கு அடுத்து இன்னொன்று, இப்போ இவர் நம்ம தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டோம்னா கலைஞானி கமல்ஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இவங்க ரெண்டு பேருமே சினிமாவில் ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கிறவங்க. சின்ன பிள்ளையிலேருந்து, அதாவது கமல்ஹாசன் சின்ன வயசுலேருந்து எடுக்கிற நடிக்கிறாரு. ஆனால் இவர் வந்து கண்டக்டராக இருந்து இங்கே நடிக்க வந்தவர். கண்டக்டராக இருந்து நடிக்க வந்தபோது அவருடைய உடல் நலம், உடல்நிலை, அவர் மனநிலை எல்லாமே வித்தியாசமாக இருந்தது. இப்போ நீங்கள் நம்ம பார்க்குற ரஜினிகாந்தை அப்போ பார்க்க முடியாது. அப்போ அவர் ரொம்ப வித்தியாசமானவராக இருந்தார். பலவிதமான தீய குணங்கள் அவர்கிட்ட இருந்தது, இயல்பாகவே இருந்தது. அந்த கண்டக்டர் காலத்தில் பணிபுரிந்த காலத்தில் அவர் கற்றுக்கொண்ட அந்த பழைய அந்த தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அவர் பின்னால் வருத்தப்பட வச்சதுங்கிறத அவரே சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட அவர் ஆரம்ப காலத்தில் நம்ம சென்னையில் வந்து மியூசிக் அகாடமி, அதுக்கு பின்னால் தான் அவர் ஒரு வீட்டில் இருந்தார். ஒரு வாடகை ரூமில் இருந்தார். அவரோட ஒரு மலையாள நடிகரும் இருந்தார். அந்த மலையாள நடிகர் இப்போவும் அவரோட இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. நடிச்சுட்டு அவர் இப்போ சில விஷயங்களெல்லாம் அவர் பகிர்ந்திருக்காரு. அப்போ ரெண்டு பேருமே தான், அந்த மலையாள நடிகரும் நம்ம ரஜினிகாந்தும் தான் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டிருக்காங்க. அதை நம்ம என்ன தவறான பழக்க வழக்கங்கள்ங்கிறது ஏற்கனவே தெரிஞ்சது தான், பத்திரிகைகள்லேருந்து வந்தது எல்லாமே தெரிஞ்சது தான். சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவார், கோவப்பட்டுடுவார். அப்படி தான் தன்னை பற்றி பத்திரிகையில் எழுதிட்டாரே அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து எழுதுகிறாங்களே. அப்போ யார் யாருன்னா குறிப்பிட்டு ஒரு 4 பத்திரிகைக்காரர்கள் இருந்தாங்க இந்த கிசு கிசு எழுதுறதுல. அலை ஓசை MP மணி ஒருத்தர் இருந்தார். அடுத்து தினத்தந்தி பாண்டியன் அவர் இருந்தார். அடுத்து நம்ம மூக்குத்தி ஜெயமணி, இவங்க தான் 3 பேர் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிசு கிசுனால ரொம்ப பாதிக்கப்பட்டவர்களாக நிறையா இருந்தாங்க. ஆனால் அதை விரும்பி இப்போ சில பேர்கள் வந்து நடிகை நடிகைகளை பற்றி தவறாக பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதே மாதிரி அந்த காலத்தில் எழுத செஞ்சாங்க, எழுதுனாங்க. அதை அந்த பத்திரிகைகளும் ஊக்குவிச்சது. அதில் ரஜினிகாந்த் கோபப்பட்டு அந்த ஜெபமணிங்கிற அந்த நிருபர் மேலே காரை ஏற்றி மர்டர் பண்ண பார்த்தாருன்னு ஒரு வழக்கு வந்தது. அது உண்மையாக நடந்ததா இல்லையாங்கிறது அந்த விஷயத்துக்கு நம்ம போனால், ஆனால் வழக்கு வந்தது. அந்த வழக்குக்கு காரணமாக இருந்தது ஜேபிஆர். அந்த ஜேபிஆர் கிட்ட தான் நம்ம ஜெபமணி வேலை பார்த்தார். ஆகையினால தன்னுடைய ஊழியருக்கு, தன்னுடைய பத்திரிகையாளருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆபத்து வந்திருக்கு, அதை நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லி அன்றைய அவருக்கு இருந்த செல்வாக்கு பயன்படுத்தி, போலீஸை பயன்படுத்தி ரஜினிகாந்த் மீது நடவடிக்கை எடுக்க வைத்தார். அதை இப்போ சிலர் அந்த இப்போ ரஜினியோட நடிச்சுக்கிட்டு இருந்தார் ஒரு மலையாள நடிகர், அவர் சொல்கிறார், அந்த மாதிரி ஒரு இப்போ சம்பவம் நடந்தது, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் அங்கே தான் வந்து மலையாள படங்களில் இந்த இதெல்லாம் நடிக்கும் போத கஞ்சா அடிப்போம், அதெல்லாம் அடிப்போம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு சின்ன சம்பவத்தை சொன்னார். ரஜினிக்கு அன்னைக்கு இருந்த ஒரு வேகம், உத்வேகம் என்னன்னாரு, அலிபாபாவும் அற்புத விளக்குன்னு சொல்லி ஒரு படம் மலையாளம் தமிழ் ரெண்டுலேயும் தயாராச்சு. அந்த படத்தில் நடிக்கும் போது ஸ்டெண்டில் சண்டை போடுற காட்சி, இவர் என்ன நினைச்சாரோ தெரியலை, ஏய் நிஜமாவே நீங்கள் அடிங்கப்பா, நானும் நிஜமாவே அடிக்கிறேன்னு சொல்லி சண்டையை போட்டு விட்டார். ரஜினி சண்டையை வலிச்சிட்டார். சண்டை அவரும் குத்த இவங்களும் குத்த பெரிய பிரச்சனையாகி போச்சு. அதான் அந்த நடிகர் தான் சொல்கிறார். அந்த நடிகர் பேரை நான் சொல்ல விரும்பலை, மலையாள நடிகர் இப்போ இருக்கார். அவர் தான் இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் அதெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த சம்பவத்தினால மிகவும் பாதிக்கப்பட்டு மனம் உடைஞ்சு போயிட்டாராம் ரஜினிகாந்த். சார், இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு இதில் ஈடுபட்டோமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் பாபா மேலே ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. அதாவது ராகவேந்திரா சுவாமி இருக்கிறாங்கல்ல, அவங்க மேலே அவருக்கு ஒரு பக்தி ஏற்பட்டு அந்த ராகவேந்திரா வழியில் அவர் பயணிக்க ஆரம்பிச்சார். இதுக்கு முன்னால் இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது, அதையும் சொல்ல நான் ஆசைப்படுறேன். திரிசூலம் வெற்றி விழா அங்கே மதுரையில் நடக்குது. பிரம்மாண்டமாக சிவாஜி கணேசன் ஏற்பாடு பண்ணியிருந்தார். சென்னையிலேருந்து எல்லா நடிகர் நடிகர் நட்சத்திரங்களும் எல்லாருமே வந்திருந்தாங்க. குறிப்பாக ரஜினிகாந்தும் வந்திருந்தார். ரஜினிகாந்தனுடைய பேச்சை கேட்பதற்காகவே தனித்த கூட்டம் அவருடைய ரசிகர்களை வந்து அலைமோதி கிடந்தாங்க. அவ்வளோ கூட்டம் இருந்தது. இவரும் அண்ணன் சிவாஜிக்கு ஒரு பயம், இவர் ஏதாவது ஏடாகுடமாக பேசி ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ, அந்த கூட்டம் வெற்றி விழாவில் வந்து ரெண்டு ரசிகர்களும் மோதக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிருமோ அப்படின்னு அவர் மனசுக்குள்ளே ஒரு பயந்தார். ஆனால் அன்றைய கூட்டத்தில் அற்புதமாக பேசிட்டார் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் பேசிட்டு அவரை சென்னைக்கு அனுப்பி வைக்கணும். அப்போ ஏஜி சுப்பராமன் சொல்லி ஒரு காங்கிரஸ், அவர் நகரசபையினுடைய தலைவராக இருந்தவர், காங்கிரஸ் கட்சிக்காரர், அண்ணனுக்கு வேண்டியவர், சிவாஜிக்கு வேண்டியவர். அவரை கூப்பிட்டு ரஜினியை வந்து நீங்கள் மெட்ராஸுக்கு ஃப்ளைட் ஏற்றி விட வேண்டியது உன் பொறுப்பு, ஏற்றி விட்டு என்கிட்ட வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஏஜிஎஸ்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டாரு. அப்போ நான் அங்கே பக்கத்தில் இருக்கேன்.
ஏஜிஎஸ் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்தார். ஏர்போர்ட்டுக்கு வந்து அவரை எழுப்பி வைக்கும்போது ஏர்போர்ட்லேயே ஒரு சின்ன சில்மிஷம் நடந்து போச்சு. அங்கேருந்து ஒரு பெண்ணோட ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. அது ஏஜிஎஸ் தலையிட்டு அது அவர் பத்திரமா ஏற்றி வச்சுட்டாரு. ஏற்றி அனுப்பிச்சி வச்சுட்டார். ஃப்ளைட்டு கிளம்பிருச்சு. ஃப்ளைட் கிளம்புனவுடனே இவர் வர்றாரு. எல்லாருமே பாண்டியன் ஹோட்டலில் எல்லாருமே காத்துட்ருக்கோம், இவர் வர்றாரு, என்ன சொல்ல போகிறாரு அப்படின்ட்டு. வந்த உடனே அண்ணன்கிட்ட சொன்னார், நானே இந்த மாதிரி நடந்து போச்சு, அப்புறம் சமாதானம் பண்ணி அவரை அனுப்பிச்சி வச்சுட்டேன் இதெல்லாம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே மெட்ராஸில் கே ராஜா இது பாலச்சந்தருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நிலைமையை சொல்லுங்கள், சொல்லி அவங்க வீட்டில் வந்து யாராச்சும் அனுப்பிச்சு இது பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னார். அவர் அவங்களும் பத்திரமாக ரஜினியை ஏற்படுத்தி விடுவார். இந்த நிகழ்ச்சி, இந்த நிகழ்வு நமக்கு ஞாபகம் வந்தது. இன்றைக்கி தமிழ் திரையுலகத்தில் வந்து இரண்டு கண்களாக, உச்சங்களாக, இரண்டு உச்சங்களாக இருப்பவர்கள் வந்து கலைஞானி கமல்ஹாசனும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும். அந்த ரசிகர்கள் மத்தியில் தான் அந்த, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா இந்த ரஜினிகாந்த் ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள தான் கட்டற்றிருப்பு கிடக்கிறாங்க. அவர் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அவங்க ரெண்டு பேரும் நல்லா அன்பர்களாக இருக்காங்க, நல்லா பழகுறாங்க, பேசுகிறாங்க, பரிமாறிக்கிறாங்க, ரகசியங்களெல்லாம் பரிமாறிக்கிறாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய ரசிகர்கள் எப்படி இருக்கலாம்? ஆனால் கமல்ஹாசன் வந்து தன்னுடைய ரசிகர்களையும் ரசிகர் மன்றங்களையும் அரசியல் மக்கள் நீதி மைய தொண்டர்களையும் ஒரு நெறிப்படுத்தி வச்சிருக்காரு. யாரும் இழிவாக பேசுறதில்ல, யாரையும் மட்டம் தட்டி பேசுறதில்ல. சில பேர் வந்து எதிர்வினையாற்றுவாங்க. ஏன் அவன் அந்த மாதிரி பேசிட்டா நான் மாத்திரம் எப்படி பேசாமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி எதிர்வினையாற்றுவாங்க. அது நடக்கத்தான் செய்யும். ஆனால் அது அங்கே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய ரசிகர்கள் மட்டத்தில் இப்போ அதிகமாகிருக்கு. அது என்னன்னே தெரியல. இவருடைய புதுமையான நடவடிக்கைகள், இவருடைய புதுமையான முயற்சிகளை பார்த்து அவங்க என்னடா நம்ம ஆள் இந்த மாதிரி வெறும் பழைய ஸ்டைலையும் பழைய இதுலையுமே தானே போய்கிட்டு இருக்காருங்கிற ஒரு விரக்தியில் இந்த மாதிரி பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த ரசிகர்களுக்கும் சொல்லிக்கிறேன், விஜய் ரசிகர்களுக்கும் சொல்லிக்கிறேன், வேணாம், வம்புழுக்க வேணாம். ரொம்ப அமைதியாக போய்கிட்டு இருக்க கமல் ரசிகர்களை நீங்கள் தூண்டி விட வேணாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு நாளை
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.